தமிழ் நிலம் எங்கும் திருமணங்கள் நடக்கிறது. பிரிவு இல்லாமல் பிளவு இல்லாமல் அவர்கள் வாழுகிற போதுதான் ஒரு சமூகமாக நம்மால் மேலே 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 முன்னேறி செல்ல முடியும். அது எப்படி பிரிவு வராம இருக்கும்? அது எப்படி பிணக்கு வராம இருக்கும்? சண்டை வராத? நீங்க மனசுக்குள்ள சொல்ற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. அது எப்படி வராம இருக்கும்? வரும். நான் சொல்றேன், சண்டை வந்தா நல்லதுன்னு நான் சொல்றேன். கரை நல்லது மாதிரி சண்டை வந்தா நல்லது. ஏன் நல்லது? சண்டைன்னு ஒண்ணு வந்தா என் மனசுல இருக்கிற கோவத்தை உனக்கு எப்படியாவது தெரியப்படுத்தணுன்றதுக்காக வர்றதுதான் சண்டை. அதையும் தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு போனா என்ன சொன்னாலும் இந்த ஜடத்துக்கு புரியாது. சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டா அது பிறகு சேரவே சேராது. அதனால உங்க வீட்டுல சண்டை வந்தா மகிழ்ச்சியா இருங்க, ரொம்ப நல்லது, உறவு சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். விட்டு கொடுத்து அனுசரித்து போவதுதான். இள வயதுல நிறைய பிணக்குகள் வரும். ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டம் வரும். எனக்கு அந்த கட்டம் வந்தது. எனக்கு உடல் நலம் இல்லாத போது இருபத்தி நாலு நாள் நான் மருத்துவமனையில இருந்தேன். இந்த இருபத்தி நாலு நாளும் எனக்காக உங்களைப் போல என்னுடைய சொந்தங்கள் தமிழ் நிலம் முழுவதிலும் பிரார்த்தனை செய்தார்கள். வாழ்நாள் முழுவதும் நன்றி சொன்னாலும் என்னால் நன்றி சொல்லி முடிக்க முடியாது. ஆனா எல்லாரையும், என் மகள்கள், என்னுடைய சகோதரிகள், என் நண்பர்கள் எல்லாரும் இருந்தாங்க. இவர்கள் அத்தனை பேரையும் விட கலங்கி போன ஒரு நெஞ்சம் என் பக்கத்திலே இருந்தது. என் வீட்டுக்காரர் இருந்தார். அப்புறம் எல்லா உடம்பெல்லாம் சரியாயிருச்சு. வீட்டுக்கு வந்து திரும்ப சண்டையில வழக்கமா வரும் தானுங்க, எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே, சும்மா ஓப்பனா பேசலாம் நம்ம. அப்போ ஒரு நாள் எங்க வீட்டுல சமையல் செய்யற ஒரு அம்மா, அந்த அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, என்னக்கா சாரோட இன்னைக்கு சண்டையா? ஆமா. ஏன் உங்க வீட்டுல சண்டை வராது? அதெல்லாம் வரும், இதை விட பயங்கரமாவே வரும். ஆனா நீங்க சாரை ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதுக்கா. அந்த அம்மா சொல்லுது எனக்கு. ஏன் நீ அவர் கட்சியில சேர்ந்துட்டியா நீ அப்படின்னு நான் கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, நீ ஹாஸ்பிட்டல் இருந்தல்லக்கா, சாப்பிடவே இல்லைக்கா, இருபத்தி ரெண்டு நாள் அதுவும் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சே தவிர, இது சென்ன பாஷை நான் சொல்றது, இந்த அம்மா அப்படிதான் பேசிச்சு. இருபத்தி அஞ்சு நாள் நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், அது மட்டும் ஹாஸ்பிட்டல்லே தான் இருப்பேன்னு சொல்லி இருபத்தஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அதில் இருபத்தஞ்சு நாள் நான் பதினோரு நாள் ஐசியூல இருந்தேன். ரூம்ல இருந்தா ஒருத்தர் கூட இருக்கலாம், ஐசியூல யாரும் கூட இருக்க முடியாது, அப்படித்தானே? ஆனால் கேட்டேன், ஐசியூல இருந்தப்போ அவர் எங்க இருந்தாரு? அந்த எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கல்ல வார்டு, அதுலயே தான் இருந்தாங்க.
இருபத்தி அஞ்சு நாள் நீ அதை ஒண்ணுமே சொல்லக்கூடாது நீ அப்படின்னு அந்த அம்மா சொன்ன. அப்பதான் எனக்கு விஷயம் தெரியும். அது மட்டும் அவர் சொல்லிக்கல, நான் இருபத்தைந்து நாள் உனக்காக மருத்துவமனை அதெல்லாம் சொல்லலை அவர். அப்ப கண்ணதாசனுடைய ஒரு கவிதை வரி ஞாபகம் வந்தது. ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று கண்ணதாசன் சொன்னது என்னுடைய ஞாபகத்துக்கு வந்து. எல்லா சண்டைலாம் வரும், அப்படித்தான் வரும். ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு நிற்கிற கட்டம் கணவனுக்கும் மனைவிக்கும் வருது பாருங்க. அப்ப அவங்க தான் அந்த நிறைவு வரை வரப்போகிற ஒரு துணை என்பது வாழ்க்கை துணை மாத்திரம்தான். நீங்கள் கிளைகளை விசாரித்து என்ன பயன்? அப்போ இந்த திருமண மண்டபத்தில் நிற்கிற போது நான் இந்த விஷயங்களை ஏன் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால், நம்முடைய சமூக அமைப்பில் நாம் தலை நிமிர்த்தி பாராட்ட வேண்டிய, கர்வப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், குடும்பம் என்ற அமைப்பு இங்கே இருப்பது போல உலகத்தின் வேறு எந்த பகுதியிலும் இல்லை. அந்த அமைப்பை உறுதி செய்கிற மேடை தான் திருமண மேடை. இங்கே இந்த மூன்று மண்டபங்களிலும் இங்கேயும் ஆயிரம் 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 ஆயிரங்காலத்து பயிர்களான திருமணங்கள் செழித்து வளர்ந்து அந்த தம்பதியினர் நிறைந்த செல்வங்களோடு, பதினாறு செல்வம் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அது பிள்ளை செல்வம்லாம் கிடையாது. ஒரு பிள்ளைய பார்க்க முடியலைங்க, ஒரு பிள்ளைய பார்க்க முடியல. இப்போ எப்படித்தான் நம்ம வீட்டுல எல்லாம் அஞ்சாறு பிள்ளைய பார்த்தாங்கன்னு எனக்கே இப்போ புரியல. ஒரே ஒரு பிள்ளைக்கு சோறு விட்டா ஒன்பது ஐபேட் தேவையா இருக்கு. அதை பார்த்தா சோறு தின்னுது. ட்ரெயின்ல நான் வரேங்க, இரவு ட்ரெயின்ல வர்றது மாதிரி ஒரு நரக வேதனை எதுவுமே கிடையாது. நாம இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்ல அந்த பேலன்னு பார்த்து தான் பிள்ளைங்களோட நாலு பேர் வருவாங்க. அந்த பிள்ளைய நல்லா சமத்தா இருக்கும். நான் கூட நினைச்சுப்பேன், இன்னைக்கு பொழைச்சிட்டேன் நான், இந்த பிள்ளை அழவே இல்லை. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அழ ஆரம்பிக்கும். சென்ட் எங்களுக்கு எக்மோர் வர்ற மட்டும் அழும். ஒவ்வொரு பிள்ளை ராத்திரி ரெண்டு மணிக்கு பெப்சியை கொண்டு வான்னு அழுது நான் இருந்த க ட்ரெயின்ல. இதையே நான் பிள்ளையா இருந்த போது கேட்டிருந்தேன், எங்க அப்பா என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா? ஒரு அடி வச்சிருப்பாரு, ஒரு பார்வை. எங்க அம்மா வந்து அடியெல்லாம் கிடையாது, அப்படிதான் பார்ப்பாங்க, பம்மிரும். எங்க அப்பாவும் சேர்த்து பம்மிடுவார். எங்க அம்மா ஒரு அவங்க தான் ஃபைனல், அவங்க தான் எங்க வீட்டுல பிரைம் மினிஸ்டர். எங்க அப்பா பிரசிடென்ட் தான், கையெழுத்து தான் போடுவார்.
அப்படி ஒரு பார்வை அப்படியே நின்னுருவோம். இந்த பிள்ளை ராத்திரி ரெண்டு மணிக்கு பெப்சி வேணும், பெப்சி வேணும், பெப்சி. அவங்க அம்மாவும் அப்பாவும், கண்ணு ராஜா அடுத்த ஸ்டேஷன் வந்தோடனே உங்க அப்பா போய் ராத்திரி ரெண்டு மணிக்கு அடுத்த ஸ்டேஷன்ல வாங்கிடுவாருடா. மொத்த கம்பார்ட்மெண்ட் ஆறுதல் சொல்லுதுங்க, அடங்க மாட்டேன்றான் இந்த பையன். அப்போ நல்ல பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் பெற்றோர்களிடம் இருக்க வேண்டியது. ஏன் அவன் உன் வீட்டில் அழலாம், அது உன் பிரச்சனை. பொது இடத்திலே இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதை நீ மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துல இருந்து ஒரு வயசுல இருந்து சொல்லி தரலனா ஒரு நாளும் அவன் கற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ திருமண மண்டபத்தில் நிற்கிற போது நல்ல அலங்காரங்கள், இந்த மாதிரி ஒரு மணமேடை. இப்பெல்லாம் நிறைய இந்த மாதிரி தம்பிகள்லாம் வந்து போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் போறாங்க. உங்க ஊர்ல எல்லாம் வந்துருச்சா? ஏன் வந்துருச்சா? நாலஞ்சு பேர் மட்டும் தலையாட்டுறீங்க. திருமணத்துக்கு போட்டோ எடுக்கிறது வந்துச்சான்னு நான் கேட்கல, அது எப்பவோ வந்துருச்சு. ப்ரீ வெட்டிங் ஷூட் வந்துருச்சான்னு கேட்கிறேன். திருமணத்துக்கு முன்பு, திருமணத்துக்கு முன்பு பூவை கொடுக்குற மாதிரி போனா ஒரு முதல்ல வந்துருச்சு அங்க. போட்டோகிராஃபர் கல்யாண பையன் பொண்ணெல்லாம் கதறி ஓடுது. ஒருத்தனை இந்த சினிமாவை பார்த்து கேட்டு போய் போட்டோகிராஃபர் சொல்றான், அப்படி அப்படி தூக்குங்க ஒரு போட்டோ எடுக்கிறேன்றான். அந்த அம்மா தூக்குற மாதிரி இருந்தா தானே இவன் தூக்குவான். அப்ப போட்டோகிராஃபர் எதிரில் அவமானப்படக்கூடாதுன்னு தூக்கி அவன் விழுந்து அந்த பொண்ணு விழுந்து பிராக்சர் ஆகி ரொம்ப கொடுமைங்க, ரொம்ப கொடுமை. அந்த திருமண நாளில் அங்க பார்த்து அந்த முதல் பார்வை, அதுல கிடைக்கிற மகிழ்ச்சி இதுல எல்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நான் சொன்னா பூமர்ன்றுவாங்க நம்ம. இந்த ஆண்டி பூமரா இருக்கு. திருமணம் என்பது அந்த நாளினுடைய மகிழ்ச்சிகள் நிறைய. அன்னைக்கு போட்டோ இருக்கும், நகை இருக்கும், நல்ல புடவை இருக்கும், நல்ல சாப்பாடு இருக்கும், நல்ல அரங்கங்கள். இங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஐயா, நீங்க மங்கள இசையான நாதஸ்வரத்தோடு உள்ளே அழைத்தீர்கள். அந்த நாதஸ்வர கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய இடத்துல இப்ப திருமணத்திலேயே ஜெண்டை மேளம் வைக்கிறாங்க. அந்த கலையை நான் குறைத்து சொல்லவில்லை, அந்த கலைஞர்களும் வாழ்த்துக்கு உரியவர்கள் தான். ஆனால் மங்கள இசையான நாதஸ்வரம் தான் மங்கள நிகழ்ச்சிகளிலே ஒலிக்க வேண்டியது. இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறாங்கன்னா அந்த கலைஞன் அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? அவன் அவனுடைய ஆன்மாவினுடைய ஆழத்திலிருந்து அவன் கொடுக்கிற சக்தி தான் இசையா வருகிறது. அந்த நாதஸ்வரத்திலிருந்து அந்த சக்தி வருகிறது. அவனுடைய அடி வயிற்றிலிருந்து ஆன்மாவிலிருந்து அவன் கொடுக்கிற அந்த அந்த விசைதான் அந்த இசையாக வருகிறது. இந்த உலகத்திலேயே கஷ்டமான இன்ஸ்ட்ருமெண்ட் தான் நாதஸ்வரம் தான்.
இதை நான் சொல்லல, நூத்தி எழுபத்தாறு கருவிகளை வாசிக்க தெரிந்த ஒரு ஜெர்மானிய இசை மேதை ஒருவர் இதை சொல்லியிருக்கார். நூத்தி எழுபத்தாறு கருவிகள் அவருக்கு வாசிக்க தெரியும். அவர் சொல்றாரு, லிடியன் நாதஸ்வரம்னு ஒரு பையன் இருக்கான், நீங்க அவன் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையில வசிக்கிற ஒரு ஒரு பையன். அவன் வந்து மிகச்சிறிய வயதிலேயே ரெண்டு கையால ரெண்டு பியானோவை வாசிச்சு அவார்டு வாங்கின பையன். ஏ ஆர் ரஹ்மானிலிருந்து இளையராஜா சார்ல இருந்து அத்தனை பேரும் அவனை பாராட்டி இருக்கிறார்கள். அவங்க அப்பாட்ட நான் கேட்டேன், அது என்னங்க லிடியன் நாதஸ்வரம்னு பேரு, உங்க ஊர் பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா, இல்ல நீங்க நாதஸ்வர கலைஞரா? அவங்க அப்பா சொன்னாரு, அவன் இசை கலைஞனா வருவான்னு அவன் பிறக்கும் போதே நான் முடிவு செஞ்சுட்டேன். எந்த இசைக்கருவி ரொம்ப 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 கஷ்டமானதோ அந்த பேரை அவனுக்கு வைக்கணுன்றதுக்காக லிடியன் நாதஸ்வரம்னு பேர் வச்சிருக்கேன்னு அவங்க அப்பா சொன்னார். அப்ப ஜெண்டமேளம் வாசிக்கிறது தவறல்ல, ஆனா மங்கள இசை என்பது நாதஸ்வர இசை தானே. அதாவது கெட்டி மேளம் கெட்டி மேளம்பாங்க தாலி கட்டுற நேரத்துல. ஏன் அந்த நேரத்துல ஒருத்தர் தும்முவாரு, ஒருத்தர் ஏதாவது சொல்லுவார், அது எதுவும் கேட்காமல் அந்த கெட்டி மேள ஓசை என்பது அந்த அரங்கையும் நெஞ்சையும் நிறைக்க வேண்டும் என்பதற்காக. எனவே திருமண கொண்டாட்டங்கள் அந்த ஒரு நாள். ஆனால் திருமணத்துக்கு பிறகு வாழ்வாங்கு வாழ வேண்டிய வாழ்க்கை என்பது இருக்கிறதே, அது பிளவுபடாமல் பிரிவுபடாமல் பிணக்குகள் வராமல் ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழுகிற வாழ்க்கை. இந்த திருமண மண்டபத்திலே திருமணம் நடைபெறுகிற அந்த குழந்தைகள் மாத்திரம் இல்ல, நம்முடைய தமிழ் நிலம் எங்கும் திருமணங்கள் நடக்கிறதே, பிரிவு இல்லாமல் பிளவு இல்லாமல் அவர்கள் வாழுகிற போதுதான் ஒரு சமூகமாக நம்மால் மேலே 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 முன்னேறி செல்ல முடியும். அது எப்படி பிரிவு வராம இருக்கும்? அது எப்படி பிணக்கு வராம இருக்கும்? சண்டை வராதா? நீங்க மனசு கூட சொல்ற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. அது எப்படி வராம இருக்கும்? வரும். நான் சொல்றேன், சண்டை வந்தா நல்லதுன்னு நான் சொல்றேன். கரை நல்லது மாதிரி சண்டை வந்தா நல்லது. ஏன் நல்லது? சண்டைன்னு ஒண்ணு வந்தா என் மனசுல இருக்கிற கோவத்தை உனக்கு எப்படியாவது தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக வர்றதுதான் சண்டை. அதையும் தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு போனா என்ன சொன்னாலும் இந்த ஜடத்துக்கு புரியாது. சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டா அது பிறகு சேரவே சேராது. அதனால உங்க வீட்டுல சண்டை வந்தா மகிழ்ச்சியா இருங்க, ரொம்ப நல்லது, உறவு சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். விட்டு கொடுத்து அனுசரித்து போவதுதான். இள வயதுல நிறைய பிணக்குகள் வரும், ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டம் வரும். எனக்கு அந்த கட்டம் வந்தது. எனக்கு உடல் நலம் இல்லாத போது இருபத்தி நாலு நாள் நான் மருத்துவமனையில இருந்தேன். இந்த இருபத்தி நாலு நாளும் எனக்காக உங்களைப் போல என்னுடைய சொந்தங்கள் தமிழ் நிலம் முழுவதிலும் பிரார்த்தனை செய்தார்கள். வாழ்நாள் முழுவதும் நன்றி சொன்னாலும் என்னால் நன்றி சொல்லி முடிக்க முடியாது. ஆனா எல்லாரையும், என் மகள்கள், என்னுடைய சகோதரிகள், என் நண்பர்கள் எல்லாரும் இருந்தாங்க. இவர்கள் அத்தனை பேரையும் விட கலங்கி போன ஒரு நெஞ்சம் என் பக்கத்திலே இருந்தது, என் வீட்டுக்காரர் தான்.
அப்புறம் எல்லா உடம்பெல்லாம் சரியாயிருச்சு. வீட்டுக்கு வந்து திரும்ப சண்டையில வழக்கமா வரும் தானுங்க, எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே, சும்மா ஓப்பனா பேசலாம் நம்ம. அப்போ ஒரு நாள் எங்க வீட்டுல சமையல் செய்யற ஒரு அம்மா, அந்த அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, என்னக்கா சாரோட இன்னைக்கு சண்டையா? ஆமா. ஏன் உங்க வீட்டுல சண்டை வராது? அதெல்லாம் வரும், இதை விட பயங்கரமாவே வரும். ஆனா நீங்க சாரை ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதுக்கா. அந்த அம்மா சொல்லுது எனக்கு. ஏன் நீ அவர் கட்சியில சேர்ந்துட்டியா நீ அப்படின்னு நான் கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்தல்லக்கா, சாப்பிடவே இல்லைக்கா, இருபத்தி ரெண்டு நாளும் அதுவும் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சே தவிர, இது சென்ன பாஷை நான் சொல்றது, இந்த அம்மா அப்படிதான் பேசிச்சு. இருபத்தி அஞ்சு நாள் நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், அது மட்டும் ஹாஸ்பிட்டல்லே தான் இருப்பேன்னு சொல்லி இருபத்தஞ்சு நாளும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அதில் இருபத்தஞ்சு நாள் நான் பதினோரு நாள் ஐசியூவில் இருந்தேன். ரூம்ல இருந்தா ஒருத்தர் கூட இருக்கலாம், ஐசியூல யாரும் கூட இருக்க முடியாது, அப்படித்தானே? ஆனால் கேட்ட ஐசியூல இருந்தப்போ அவர் எங்க இருந்தாரு? அந்த எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கல்ல வார்டு, அதுலயே தான் இருந்தாங்க இருபத்தி அஞ்சு நாள். நீ அதை ஒண்ணுமே சொல்லக்கூடாது நீ அப்படின்னு அந்த அம்மா சொன்ன. அப்பதான் எனக்கு விஷயம் தெரியும். அது மட்டும் அவர் சொல்லிக்கல, நான் இருபத்தைந்து நாள் உனக்காக மருத்துவமனை அதெல்லாம் சொல்லலை அவர். அப்ப கண்ணதாசனுடைய ஒரு கவிதை வரி ஞாபகம் வந்தது. ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று கண்ணதாசன் சொன்னது என்னுடைய ஞாபகத்துக்கு வந்து. எல்லா சண்டைலாம் வரும், அப்படித்தான் வரும். ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு நிற்கிற கட்டம் கணவனுக்கும் மனைவிக்கும் வருது பாருங்க. அப்ப அவங்க தான் அந்த நிறைவு வரை வரப்போகிற ஒரு துணை என்பது வாழ்க்கை துணை மாத்திரம்தான். அதனால ஒரு வார்த்தை அதிகமா சொல்லிடாதீங்க. கணவனுக்கும் சொல்றேன், மனைவிக்கும் சொல்றேன். ஏன்னா அது ஒண்ணுதான் கூட இருக்கும். அப்பா அம்மா நமக்கு ரொம்ப உயிரானவங்க. ஆனா ஒரு கட்டத்துல வாழ்க்கையில அவங்க நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க தானே இல்லையா? சகோதர சகோதரிகள்லாம் ரொம்ப அன்பா இருப்பாங்க, எப்பவும் பிரியமா இருப்பாங்க. நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பிள்ளைங்க அதுக்காக தானே வாழறோம். ஒவ்வொரு நாளும் அதுக்காக தாங்க வாழறோம். ஒரு கட்டத்தில் அந்த சிட்டுக்குருவிகள் தங்களுடைய கூட்டை தேடி அது பறந்து போயிடும். அப்போ அந்த எம்டி நெஸ்ட்ல இருக்க போது ரெண்டு பேர், கணவனும் மனைவியும். அப்ப அந்த கையை பிடிச்சிக்கிற போது என்ன தோணுன்னா, இவ்வளோ நாள் இவன் முகத்தையே நான் பார்க்கலனா அப்படின்னு தோணும். இறந்த காலத்தினுடைய பள்ளங்களை எதிர்காலத்தில் இட்டு நிரப்ப முடியாது. அதனால வாழ்க்கையில எந்த கட்டத்துல இருக்கீங்களோ, உங்களுக்கு இருபது வயசா இருக்கலாம், முப்பது வயசா இருக்கலாம், நாற்பது வயசா இருக்கலாம், ஐம்பது, அறுபது, எழுபது, எந்த கட்டத்துல இருக்கீங்களோ வீட்டுக்காரம்மா பக்கத்துல இருந்தா கையை பிடிச்சிக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த அம்மா சில சமயம் என்னங்க பிள்ளைங்களா இருக்கும்போது ஒன்றும் தப்பு இல்லை, ஏம்மா தேங்க்ஸ்மா, நீ எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கல, சும்மா சொல்லி பாருங்க ஒரு வார்த்தை. அதே மாதிரிதான் மனைவிகளும்.
அவர் வெளியில சொல்ல மாட்டாரு, ஆனா மனசுல நிறைய இருக்கு அவருக்கு. அதை புரிஞ்சுக்குங்க ப்ளீஸ். எங்க நீங்க தாங்க, உங்களுக்காக தாங்க ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. இதை ஏன் இங்க சொல்லணும்னு தோணுச்சுன்னா, இந்த உறவுக்கான அஸ்திவாரம் இந்த இடத்திலிருந்து தொடங்குகிறது.
இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர. இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர. இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர. இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர. இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்குக் காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர.